ஏங்க என் கணக்கு முடிச்சு அனுப்புங்க.
கணக்க முடிச்சு அனுப்புறேன்டி மரகதம், அவசரப்படுறியே. இந்த பையலுக்கு கணக்கு முடிச்சிடுறேன். சித்தப்பா இப்படி
ஏங்க என் கணக்கு முடிச்சு அனுப்புங்க.
ஏங்க சொன்ன எவ்வளவு வேணும்?
பாத்து கொடுங்கண்ணே.
இந்தா பார்த்தாச்சு போ.
ஏங்க
ஏண்டி ஏங்குற?
எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, என் கணக்கு முடிங்க.
எனக்கு மட்டும் தலைக்கு மேல இல்லையா வேலை? இல்ல கோச்சுக்கிறியா? பங்காளிங்க வாங்க, உங்களுக்கு இந்தாங்க.
என்னண்ணே இது ஈரமா இருக்க?
ஏன் திருப்பி கொடுத்துருங்களா? கணக்கு முடிச்சிடுறேன். புரியுது புரியுது புரியுது. போங்கடா, பணத்தை வாங்கிட்டீங்களா? போங்க பங்காளி, வாங்க. இப்ப கணக்க முடிக்கல. இது யார் கூட கொசுரா? கணக்க முடிக்கிறதுனா இப்படி சில்லறையா கொடுப்பா, மொத்தமா கொடுக்கவா? மாப்பிள வர மாப்பிள மாப்பிள வாங்க மாப்பிள. என்ன ஆச்சு? ஆடுங்களை இறக்கி விட்டீங்களா? சாமிக்கு பலி கொடுக்கணும்னு சொன்னா தலையாட்டி இருக்குமே, இழிச்சவாய் ஆடு.
முதலாளி, வண்டி வாடகை சொம்பு கூலி எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க.
கொஞ்சம் தண்ணி அடிக்கிறது.
அதுக்கு நான் அப்புறம் வரேன், முதல்ல இதை கொடுங்க.
வாங்க மாப்பிள, இப்படிதான் நீங்க எப்பவுமே என்கிட்ட மட்டும் கராரா பணத்தை கேளுங்க. கண்ட அனாதை பணத்துக்கெல்லாம் போய் ஏனாம ஆடிட்டு இருக்கீங்களாமே, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா?
அது என் சொந்த விஷயம், பணத்தை கொடுங்க.
என்னப்பா தம்பி தனியா தானத்துல இருக்காரு?
சும்மாரா சொன்னேன். ஏய் கருவாடு, அண்ணன் சோகமா இருக்காரு, நீ எதுவும் பேசாத, நான் பேசுறேன், புரியுதா?
ஆகட்டுப்பா, நீயே பேசு.
இப்படித்தான் அருள்வாக்கு சொல்ல வந்த அம்மனை கரெக்டா பண்ண வேண்டியது, அப்புறம் மனசு சரியில்லைன்னு இப்படி வருத்தப்பட வேண்டியது.
வண்டிக்கு முன்னாடி குடிச்சிட்டு கலாட்டா பண்ணது யாரு?
ஆரம்பிச்சது என்னமோ நான் தான், ஆனா முடிச்சது நீ தானே.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஊர் ஜனங்க நம்மள தப்பா பேசிடக்கூடாது.
அப்ப பக்கத்து ஊருக்கு ஆத்தா வருது, அங்க போய் மன்னிப்பு கேட்டுருவான்.
மன்னிப்பா? அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
மன்னிப்பு நாங்க கேட்கிறோம், அருள்வாக்கு நீ கேளு.
அருள் வாக்கா?
அப்படின்னா
உனக்கு சேர்த்து நாங்களே கேட்கிறோம்.
ஆத்தா, நீதான் ஆத்தா என் குறைய தீர்த்து வைக்கணும். எப்படியாவது என் கஷ்டத்தை தீர்த்து வை ஆத்தா.
ஆத்தா, நாங்க கல்லு குடிச்சிட்டு வண்டிக்கு குறுக்கால படுத்தது தப்பு தான் ஆத்தா, எங்களை மன்னிச்சிரு ஆத்தா.
தப்பு தப்பா பாரு, வண்டியை வழி மறிச்சு கிண்டல் பண்ற, எங்களை மன்னிச்சிரு ஆத்தா. எங்க குறையெல்லாம் நீதான் ஆத்தா தீர்த்து வைக்கணும் ஆத்தா.
ஆமா ஆத்தா, நீ தான் தீர்த்து வைக்கணும் ஆத்தா. ஆத்தா.
அழுக நிறுத்திட்டு குறை சொல்லுங்கடா.
என் குறைய இவன் ஆத்தா.
என்னது?
இவரை கொஞ்சம் தீர்த்துரு ஆத்தா.
என்ன தீக்கிறதுக்கு எங்க கூட்டு வந்தீங்க?
சும்மா இருப்பா ஆத்தா. என் கல்யாணத்தை பத்தி தான் கேட்டேன். எனக்கு ஏத்த அழகான பொண்ணு கிடைக்கலன்னு நீ சொல்லல.
ஆமாமா.
இதுக்காவது ஏதாவது தீர்மானம் சொல்லு ஆத்தா.
இவர் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் முடியும் ஆத்தா.
ஆமா ஆத்தா.
ஆத்தா ஆத்தா.
சும்மா இருக்கடா.
ஆத்தா யோசிக்குது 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 யோசிக்குது
பாரு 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 யோசிக்குது யோசிக்குது.
ம் பாத்தீங்களாடா, நான் அப்பவே சொன்னேன்ல என் விஷயத்துல சாமிக்கே குழப்பம் இருக்குன்னு. இப்ப பார், ஆத்தா பதில் சொல்ல முடியாம குழம்பி போய் திருதுருன்னு முழிக்குது.
நிறுத்துங்கடா. நாங்க அருள் வாக்கு கேட்கறதையும் கெடுத்துட்டீங்களா?
கெடுத்தது நாங்க இல்ல, இந்த கருவாடு தான்.
ம் போதும் போதும்டா, ரொம்ப குடிக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா டாக்டர்.
முதலாளி, காலையில இருந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா வசூலா இருக்கு முதலாளி. பெரிய வீட்டுல கொடுக்குவா, சின்ன வீட்டுல கொடுக்குவா?
டே, காலையில வாசல்ல தான் பெரிய வீட்டுல கொடுத்துட்டிய. முந்நூறு ரூபாவை சின்ன வீட்டுல கொடு, மீதிய நம்ம முனிமா வீட்டுல கொடு. பாவம் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்து ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி.
அவ பிள்ளைங்க எப்படி போனா நமக்கு என்ன முதலாளி?
அவ புள்ள இவன் புள்ளன்னு பிரிச்சு பேசாதடா, நம்ம புள்ளன்னு பொது நிலத்துல பேச கத்துக்கடா. ஏண்டா இந்த மூணாவது வீட்டுல ஒருத்தி குழ குழன்னு இருந்தாலே எப்படி இருக்கா?
முதல்ல தளதளன்னு இருந்தா முதலாளி, இப்ப துரும்பா போயிட்டா. ஆத்தா வந்து விபூதி வச்சப்பறம் தான் சரியாச்சு.
சரியா போச்சு இல்ல? மடக்க வேண்டியதுதானே.
அவளை மடக்கிறது ரொம்ப சுலபம் முதலாளி, ஆனா விபூதி வச்சவளதான் மடக்க முடியாது. அப்ப நம்ம முதலாளியால மடக்க முடியாதுங்கிற நீ? கண்டிப்பா முடியாதுடா. அவங்க அண்ணன் பெரிய முரட. அப்ப நம்ம முதலாளி முரட இல்லைன்றியா? ஏது பண்ணா கைய வெட்டிடுவானா இல்ல காலை வெட்டிடுவானா?
டேய் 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 டேய், உங்க அரிப்பை நீங்க தீர்த்துக்காதீங்கடா. வெட்டிடுவான் குத்திடுவான் அவன் செய்யறானோ இல்ல நீங்க செஞ்சிருவீங்க போல இருக்கு. பெரிய ஆளாவ விபூதி வைக்கிறவ மடக்க முடியாத? பெரிய பெரிய கடல்லாம் நான் நீச்சல் அடிச்சிருக்கேன்டா. அவ என்ன சாதாரண குட்டை நடந்து போயிடுவோம் தெரியுமா? மடக்கிற பள்ளத்தார பள்ளத்தார.
என்னடா என்ன இந்த நேரத்துல? வா வா. என்ன சமாசாரம் சொல்லு.
அதை ஏன் கேக்குதுங்க, என் ரெண்டாவது சம்சாரம் பிரசவ வேதனையில் துடிக்குது. ஆத்தா வந்து விபூதி வச்சா நல்லா இருக்கும்.
அடடே, Pandu குமாரபாளையம் போயிட்டா வண்டி கட்டுறதுக்கு ஆள் இல்லையடா.
அதனால என்ன என் வண்டியில கூப்பிட்டு போறேன்? உங்க வண்டியை பூட்டி நான் கூப்பிட்டு போறேன்.
வேற பார்த்தா சரி சரி, போய் வண்டி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
வரேங்க.
என்ன காதுல விழுந்துச்சு இல்ல? ஆத்தால கூட்டிட்டு போய் துண்ணூறு போட்டுட்டு காணிக்கை வாங்கிட்டு வந்து சேருங்க.
வாங்க வாங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? இதான் நம்ம பண்ண பண்ண ஊருக்கு தெரியும், ஆனா இதெல்லாம் தெரியாது.
எங்க
எது எங்க? யார் என் பொண்டாட்டியா? சும்மா இதற்கால என் பொண்டாட்டி.
பாவி, முதல்ல எங்களை கொண்டு போய் வீட்டுல விடு.
பாவின்னு சொல்லாத, பரமாத்மான்னு சொல்லு. எல்லாரும் அம்மனை தொட முடியுமான்னு சொன்னாங்க, ஆனா தொடலான்னு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இப்ப எங்களை வீட்டுல கொண்டு போய் விட போறியா, இல்ல சத்தம் போட்டு ஊற கூட்டிட்டுமா?
கூட்ட கொஞ்சம் உன் புண்ணியத்துல ஊரு சுத்தமாகட்டும். எல்லாம் எலெக்ஷன்ல சொன்னாங்க, விலையதான் கூட்டினாங்க. அம்மனை தொட்டா கண்ணை குத்திருமாமே. கண்ணை குத்துனா என்ன? கண்ணா முக்கியம். ஆத்தா தொட்டா கண்ணு வந்துட போகுது. நான் சொல்றதுக்கு ஒத்துக்க, கொண்டு போய் விட்டுறேன்.
யாராவது ஓடி வாங்க, எங்களை காப்பாத்துங்க.
பார், இது நம்ம இடம், நான் தான் காப்பாத்தணும், நான் தான் கெடுக்கணும். முதல்ல கெடுத்துட்டு அப்புறம் காப்பாத்துறேன். நீ வா கண்ணு மடியில உட்கார். வரியா இல்லையா?
முதலாளி
ஏ மாப்பிள, நீ இங்கேயா இருக்க? போய் சாராயம் குடிச்சிட்டு அந்த ஓரமா குப்புற அடிச்சு படுத்துக்க போ. அவன் சும்மா வெளியே சொல்ல மாட்டான். நான் சொல்லல, போயிட்டான் பாரு.
முதலாளி வேண்டாம், விட்டுருங்க. இது உங்களுக்கு நல்லது இல்ல, நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், விட்டுடுங்க.
ஏய், ஏன்னா அவன் பேசிக்கிட்டே இருக்கான், பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு சாத்து சாத்துங்கடா. என்கிட்ட கூலி வாங்குற அனாத பயணி எனக்கா புத்திமதி சொல்ற?
முதலாளி, நான் என்ன சொல் முதலாளி நான்
பேர் தெரியாத அனாத பணத்துக்கு முன்னாடி எனாம ஆடுற பய உனக்கு கோவம் வருதா?
முதலாளி நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்.
முதல்ல ஒன்ன காப்பாத்திக்க, அப்புறம் ஆத்தாவை காப்பாத்தலாம்.
நிறுத்தியா? எதுக்கா இப்படி சித்திரவதை செய்யற? இந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிறியே, மனுஷனா மிருகமா நீ?
இந்த பார்,
இது பாருங்க, இது எனக்கும் என் முதலாளிக்கும் உள்ள விஷயம், நாங்க தீர்த்துக்கிறோம்.
வாயை திறந்து ஆத்தான் கூப்பிட வக்கில்லாத குடிகார பையன் இந்த ஆத்தாவை பத்தி பேசுறியா?
என்ன மன்னிச்சிருங்க முதலாளி, நீங்க புறப்படுங்க. ஒரு நிமிஷம், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா வல்லத்தார் மட்டும் இல்ல, இந்த ஊரை சேர்ந்து என் முதலாளி வெட்டி போட்டுரும். அவரை நம்பி இருக்கிற ரெண்டு பொண்டாட்டிங்க, நாலு குழந்தைங்க, கூட வேலை செய்யற நாற்பத்தஞ்சு குடும்பமும் தெருவுக்கு வந்துடும். நீங்க பெரிய மனசு பண்ணி வெளியே சொல்லாம இருந்தா அவர் திருந்த ஒரு வாய்ப்பா இருக்கும்.
மாப்பிள, என்ன மன்னிச்சிரு மாப்பிள. குடும்பம்னு ஒண்ணு இருந்ததையே நான் மறந்துட்டேன் மாப்பிள. எல்லா பொம்பளைங்களையும் ஒரே மாதிரி நினைச்சேன் பாரு, நான் மனுஷன் இல்லை. மானங்கிட்டு போயிருந்த எனக்காக மன்னிப்பு கேட்டு என் மானத்தை காப்பாத்தின பார், நீதான் மனுஷன் மாப்பிள. என்ன மன்னிச்சிருமா.
முதலாளி நீங்க போங்க, நான் உங்களை விட்டுட்டு வரேன். போங்க.
தம்பி தர, எங்க வீட்டுக்காரருக்கு என்ன நடந்தது, எப்படி வந்தோங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, என்ன கொண்டு வந்தோம் தான் பாப்பாரு. அதனால வீர என் காணிக்கையா கொடுத்ததா சொல்லி இதை நீயே அவர்கிட்ட கொடுத்துரு.
என்ன விபூதி போட்டு வர்றதுக்கு அவ்வளவு நேரம்? என்னடா நீ வந்திருக்க, வேற வரல? அவருக்கு வேலை இருக்கு, என்ன விட்டுட்டு வர சொன்னார். அப்படின்னா அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் கொடுக்கலையா?
அம்சவேணி, நீ இங்கேயா இருக்க?
தம்பிதோர முதலாளி பகைச்சுக்கிட்ட ராத்திரி நம்மளை காப்பாத்திருக்க. நம்ம யாரோ அவர் யாரோ, நமக்காக முதலாளி ஏன் பகைச்சுக்கணும்?
அதுதாம்மா மனசு. மச்சி வீட்டுல இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் காசும் பவுசும் தான். குடிசையில இருந்தாலும் அவங்க கிட்டதான் பாசமும் பிரியமும் இருக்கு. மனசால அவங்க எவ்வளவோ வசந்தவங்க.
சந்தையில போய் ஆடு பிடிக்கணுமா? முதல்ல அவனை சீக்கிரம் வர சொன்னார்.
அதை விட முக்கியமான வேலை இருக்கு, இப்ப வர முடியாதுன்னு சொல்லுப்போ.
சாராயங்குடி போகலாம், சாவுக்காட போ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஏய் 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 முண்டம், நான் சொல்றது கேளு. நான் ஒரு பேர் சொல்வேன், நீ அத திருப்பி சொல்ற. சொல்வியா? தம்பி துரை, தம்பி துரை.